Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய சனிக்கிழமைக்கு ஒரு சூப்பரான புள்ளி கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு. புள்ளி நிறையா இருக்கேன்னு பார்க்காதீங்க, கோலம் ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வாசல் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நேத்திய வெள்ளிக்கிழமைக்கு போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன், கோலத்தை பார்த்துக்கிட்டே கேளுங்க. மொதல் கமெண்டாக ஈஸ்வரி கீர்த்தி அப்படின்ற சிஸ்டர் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari Keerthi sister. அடுத்த கமெண்ட் செண்பகம் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக குன்னம் ஜெயராமன் அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் 2 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக சாந்தி சாந்தி அப்படின்ற ஐடியிலேருந்து சிம்பிள் அப்படின்னு சொல்லி சூப்பர்னு சொல்லி கலர்ஃபுல்லாக எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்துட்டு சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக சசிகலா அப்படின்ற ஐடியிலேருந்து ஹாய்னு சொல்லியிருக்காங்க. Hi sister. அடுத்ததாக சசிகலா வந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக சீதா மாரியப்பன் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஜான் குழந்தை சாமி அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி வெரி ஸோ மச் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக மாரியப்பன் அபிஜித் நம்ம சிஸ்டர் தான் நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி சகோதரி. அடுத்ததாக நம்ம பி கலையரசி சிஸ்டர் தான் வந்துட்டாங்க. மென்மையான குரல் அக்கா, சூப்பர் சூப்பர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றி சகோதரி. அடுத்ததாக முருகேஸ்வரி அப்படின்ற ஐடியிலேருந்து நீங்கள் போடுற எல்லா கோலம் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Murugeswari sister. அடுத்ததாக மால்டா டெவில் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சரளா பாபுன்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. Thank you so much Sarala Babu sister. அடுத்ததாக விஜயலட்சுமி சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக கவித்தங்கம் சூப்பர் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம குமாரி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. Thank you so much Kumari sister. அடுத்ததாக மேகலா முத்து அப்படின்ற ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Megala sister. அடுத்ததாக காஃபி பிரேக் ஐடியிலேருந்து தான் அழகாக இருக்குடா தங்கம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much coffee break ஐடிக்கு. அடுத்ததாக ஆனந்தி சிஸ்டர் தான் ரொம்ப அழகுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Anandhi sister. அடுத்ததாக ஷர்வதா அப்படின்ற ஐடியிலேருந்து வெரி நைஸ் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. மோகனா பூபாலன் அப்படின்ற ஐடியிலேருந்து கலர்ஃபுல்லாக ரெட் ஹார்ட்டும் எல்லோ ஹார்ட்டும் கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக தனலட்சுமி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அபிஜிதாஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து அடி பொலி சூப்பர் கோலம் சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக விஜயா பழனிசாமி அப்படின்ற ஐடியிலேருந்து ரொம்ப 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 அழகாக இருக்குது, நைஸ்ங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க.
Thank you so much Vijaya Palanisamy sister. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக ஹாசினி அப்படின்ற ஐடிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Hasini sister. என்னோட பொண்ணு பேர் கூட ஹாசினி தான். போட்டிருந்த அந்த கோலத்துக்கு மொத்தம் 51 கமெண்ட் வந்துருச்சு. நானும் ரொம்ப குயிக்காக படித்து பார்த்தேன், அப்பையும் ஃபுல்லாக படிக்க முடியல. இதுக்கு மேலே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஈவினிங் கண்டிப்பாக வீடியோவில் படித்து காட்டுறேன். இப்போ இந்த கோலம் இதோட முடிஞ்சிருச்சு. எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களோட லைக்கையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much sisters.